முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்திய ஊழியர் ஐக்கிய ஐக்கியம் என்ற ஒரு மாபெரும் ஜாமன்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் சிறுபான்மை மக்களுக்காக கடந்த பல ஆண்டுகளால் நடந்து கொண்டிருக்கிற திராவிட ஆட்சியிலே எங்களுடைய கோரிக்கைகள் நிறைய கோரிக்கைகள் இருந்தது அவர்கள் கொண்டாடுகிற நாங்கள் அரசியல் பேசுவதற்காக வரல ஆனால் அவருக்கு ஒரு தோளுக்கு தோளா நிற்க இங்கு வந்திருக்கிறோம் நாங்கள் கிறிஸ்தவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்திய ஊழியர் ஐக்கியம் கிறிஸ்தவ ஊழியர் ஐக்கியம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு தோலாய் நிற்போம் எல்லா நாங்கள் நிற்கும்படியாக வந்திருக்கிறோம் ஏன் என்று சொன்னால் ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறேன் சிறுபான்மை மக்களுக்காக கடந்த பல ஆண்டுகளாய் நடந்து கொண்டிருக்கிற திராவிட ஆட்சியிலே எங்களுடைய கோரிக்கைகள் நிறைய கோரிக்கைகள் இருந்தது அதுல சில கோரிக்கைகள் முக்கியமான கோரிக்கைகள் அதை கூட நாங்கள் போராடி போராடி பெற முடியாமல் சோர்ந்து போய் வந்திருக்கிறோம் எங்களுக்கு ஒரு சில கோரிக்கைகள் இந்த அன்பு தளபதி விஜய் அவர்கள் மூலியமாய் புரட்சி தளபதி விஜய் மூலியமாய் அந்த கோரிக்கைகளை நிச்சயமாய் நிறைவேற்றுவார் நீங்கள் முதல்வராய் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்திலே இந்த தமிழகத்தை ஆழ்வீர்கள் கிறிஸ்தவர்களாய் எல்லா கூட்டமைப்பும் வந்திருக்கிறோம் இன்னும் நிறைய கூட்டமைப்புகளை உங்கள் பக்கம் கொண்டு வரும் ஏன் தெரியுமா நீங்க ஆள பிறந்தவர்கள் நீங்க ஆள போறீங்க நிச்சயமாய் ஆழ்வீர்கள் என்று மனதார வாழ்த்துகிறேன் இந்த ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் Boop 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 boop.